போலீஸ் சொன்ன வார்த்தை ஆத்திரப்படுற சத்யா, மீனாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் போயிருந்த மீனா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருந்த நிலையில் வீட்டில் பயங்கரமாக பிரச்சனை வெடிக்குது. இன்னொரு பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் சொன்ன வார்த்தையால் சத்யா கோவப்படுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கும்போது அங்கே சத்யாவும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறாரு. அப்போது செல்வம் சத்யாவை பார்த்ததும் நம்ம சத்யா இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரியே சொல்ல சத்யா முத்துவை பார்த்து கோவப்படுறாரு. எங்கள் அக்காவை என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், உங்களால் தான் எங்கள் அக்கா காணாமல் போயிருக்குது, அவளை நீங்கள் என்ன பண்ணீங்க இந்த மாதிரியா கேட்க முத்து தேவையில்லாமல் பேசாத, கை காலை உடச்சிடுவேன் இந்த மாதிரியா திட்ட போலீஸ் எங்கள் முன்னாடியே இப்படியெல்லாம் நீ பேசுவியா அப்படிங்கிற மாதிரியா முத்துவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா இது சாதாரண குடும்ப பிரச்சனை போல தான் இருக்குது, அதனால் காணாமல் போய் இருபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும், நீங்கள் நாளைக்கு வாங்க இந்த மாதிரியா சத்யா அண்ட் முத்துவை போலீஸ் அனுப்பி வைக்க சத்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் முத்துக்கிட்ட உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் எங்கள் அக்காவை என்ன பண்ணீங்க இந்த மாதிரியா கேட்க முத்து சும்மா போடா இந்த மாதிரியா சைலண்டாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு வராரு. அதுக்கப்புறமா மீனா பூ கொடுக்குற எல்லா இடங்கள்லையுமே போயிட்டு முத்து விசாரிக்க எங்கேயுமே மீனா வரலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முத்து அங்கே இருக்கிற ஒரு கோவில் முன்னாடி நின்று நல்லவங்களுக்கு எதுவும் தப்பாக நடக்காதுன்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்கா, அதனால் உன்னை நம்புகிறேன், எனக்கு நீ தான் மீனாவை திரும்பி வர வைக்கணும், அவள் மேலே நான் உயிரையே வச்சுருக்கேன் இந்த மாதிரியா சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. அந்த நேரத்தில் வீட்டில் மீனா தண்ணி குடிச்சிட்டு இருக்க அதை பார்த்ததும் முத்து கோவத்தில் மீனாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாரு. அப்போது அங்கே வர்ற அண்ணாமலை என்ன பழக்கம் இது, பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறது இந்த மாதிரியா திட்ட அதுக்கு முத்து எங்கே போனேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாமே இந்த மாதிரியா கோவப்பட இதுக்கு விஜயா ரெண்டு அடி போடட்டும் அப்போதான் இவ அடங்கியிருப்பா இந்த மாதிரியா சொல்ல முத்து மீனாவை கட்டி பிடிச்சி நீ இல்லாமல் என் உயிரே போயிடுச்சு தெரியுமா இந்த மாதிரியா கண் கலங்கி அழுறாரு. அதுக்கப்புறமா எல்லாரும் மீனாவை பேச விடாமல் ஆளாளுக்கு கேள்வி கேட்க இதனால் கடுப்பான மீனா இப்போ நான் கொஞ்சம் பேசிக்கிட்டுமா இந்த மாதிரியா சொல்லி என்னுடைய ஃப்ரெண்டு கோவில் ஃபங்க்ஷன் கும்பாபிஷேகத்துக்கு மாலை கட்டுறதுக்காக நான் போனேன், அதையும் ஸ்ருதி கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதாவது ஸ்ருதி ஏர்பாட்ஸ் மாட்டிக்கிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது மீனா கோவில் விஷயத்துக்காக மாலை கட்ட போனதாகவும் வர லேட்டாகவும் வீட்டில் இருந்தவங்க கிட்ட சொல்லிடுங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி இதை கவனிக்காமல் ஃபோனில் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மீனா தனக்கு தான் ஸ்ருதி ஓகே சொல்கிறதா நினச்சிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா மீனா சொன்னதை கேட்டதும் முத்து பலக்குரல் கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கா, ஏண்டா பலக்குரல் இதை சொல்லலை அப்படிங்கிற மாதிரியா ரவி கிட்ட கேட்க அதுக்கு ரவி எனக்கு இப்போதான்டா தெரியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து வீட்டுக்கு வர ஸ்ருதி மீனா வந்துட்டீங்களா, முத்து உங்களை தேடி போனதா சொன்னாங்க, வீட்டில் சொல்லிட்டு போயிருக்கலாமே இந்த மாதிரியா சொல்ல எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.